The Indian Prime Minister Modi took advice and danced and sang in Israel for the benefit of the U S president. They had met a few weeks ago. It worked. இதுதான் content, subject content of the email. ரெண்டு பேர் சந்தித்து கொண்டார்கள், பேசினாங்க. இஸ்ரேலுக்கு சென்று இவர் டான்ஸ் ஆடி பாட்டு பாடினார்னு போட்டிருக்கு. டான்ஸ் டு the tune அப்படின்னா நீங்கள் லிட்ரலாக டான்ஸ் ஆடினாரு, லிட்ரலாக பாட்டு பாடினாருன்னு எடுத்துக்கலாம். இல்லை வந்து இவருக்கு தகுந்த மாதிரி அவர் அங்கே போய் நடந்து கொண்டார். ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வந்து is a sex trafficker ஒன்று, ரெண்டாவது புரோக்கர், மூணாவது இந்த ஹை ப்ராக்சிமிட்டியை யூஸ் பண்ணி இவர் வந்து பல்வேறு டீல்களை முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு புரோக்கராக செயல்பட்டிருக்கார். இப்படி செயல்பட்டவரிடம் நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும்,
ஆனால் காரணம் என்னன்னு கேட்குறப்ப, ஈரானை சரணடைய வைக்கிறதுக்கு படைகளை குவிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் மோடியை சரணடைய வைக்கிறதுக்கு ஒரு சின்ன பேச்சுவார்த்தை மூலமாக எப்படி சரணடைய வைக்க முடியும்னு ஒரு
அவ்வளோதான். ஐம்பத்தாறு இஞ்சி மார்புள்ள மோடின்னு சொல்லிக்கிற வேண்டியதான், இங்கே விஸ்வகுருன்னு சொல்லிக்கிற வேண்டியதான். வெளியில் புலி வீட்டில் எலின்ன மாதிரி இவர் வெளியே எலி வீட்டில் புலி. அது மாதிரி ஒரு வார்த்தையில் ஒரு மிரட்டலில் ஆப்ரேஷன் சிந்தூரை நிறுத்தினவர் தானே மோடி. ட்ரம்ப் கூட டைரெக்டாக மிரட்டலை, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டு மிரட்டிருக்கான், அதுக்கு நிறுத்தினவர் தானே இவர் மோடி. இந்தியாவுடைய அனைத்து மொபைல் ஃபோனையும் ஒட்டு கேட்கக்கூடிய சாஃப்ட்வேரை உருவாக்கி கொடுத்தது இஸ்ரேல். அதை வச்சு தான் இன்றைக்கி எல்லா எதிர்கட்சி தலைவர்களையும் ஒட்டு கேட்டுட்ருக்காங்க மோடி. அப்போ இவர் போய் டான்ஸ் ஆடி பாட்டு பாடியிருக்காரு அப்படின்னு இவன் சொல்கிறான்னா எங்கே போய் டான்ஸ் ஆடினார், எங்கே போய் பாட்டு பாடினார், எதுவும் தெரியாது நம்மளுக்கு. ஏன்னா இவங்களும் ஒத்துக்க மாட்டாங்க, அவங்களும் ஒத்துக்க மாட்டாங்க. இது அப்படியே காத்தோடு வந்த இது மாதிரி போயிடும். அது எதிர்கட்சிகள் எழுப்புனாலும் அந்த எதிர்கட்சிகள் குறவல் நெரிச்சு ஒன்றுமில்லாமல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் Dr. Ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
அமெரிக்க பெரும் பணக்காரர்களில் ஒருவரான அந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அவருடைய அந்த ஏற்கனவே சிறுமிகள் பாலியல் அந்த தொழிலில் ஈடுபட சொல்லி குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி கைதாகி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சிறையில் மரணம் அடைந்தார். அவர் மர்மமான முறையில் மரணம் அடைந்தார். அவர் சம்பந்தமான அந்த ஃபைல்கள் யாருடன் பேசினார் அப்படின்னு சொல்லி அந்த ஆதாரங்களெல்லாம் வெளியிடுன்னு சொல்லி ஏற்கனவே பல்வேறு அழுத்தங்கள் ஜனவரி முப்பதில் ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. யார் கூடலாம் பேசினாங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்பின் பெயர் அடிபடுது, பல்வேறு முக்கிய தலைவர்களின் பெயர்கள், தொழிலதிபர்கள் பெயர்லாம் அடிபடுது. மோடியுடைய பெயரும் அந்த இதில் இருக்குது. அதாவது பாலியல் குற்றச்சாட்டுன்னு இல்லாமல் இஸ்ரேலுடைய பயணமும் சரி, அந்த பயணம் வந்து அமெரிக்க அதிபருக்கு மோடியுடைய பயணம் வந்து சாதமாக சாதகமாக அமைந்தது அப்படின்னு சொல்லி அவருடைய மின்னஞ்சலும் இருக்குது. இதற்கு வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம். இந்த எப்ஸ்டீன் அவருடைய ஃபைல் குறித்தும் இதில் மோடி அவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கார்களா, இந்த விவகாரம் குறித்தும் உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவது இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டின் ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபினான்சியர் புரோக்கர்.
பெரிய லீடர்ஸினுடைய ப்ராக்சிமிட்டியை பயன்படுத்தி நெட்வொர்க்கிங். இப்போ வந்து ஒரு லீடர் வந்து ஈவினிங் பேங்க்வெட் டின்னர் மீட்டிங், இப்போ அஃபீஷியல் மீட்டிங்ஸ் அப்படின்னா அதில் எந்த அளவுக்கு இவங்க கலந்துக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து அது ரெண்டு நாட்டினுடைய தலைவர்கள் கலந்து கொள்ள மீட்டிங்கில் இவர்களுக்கு வழி இருக்காது. ஆனால் evening dinner meeting, banquet meeting, நான் எத்தனையோ மீட்டிங் வந்து டாக்டர் அப்துல் கலாமோட பல்வேறு உலக நாட்டு தலைவர்களோட கலந்துட்டு இருக்கேன். அப்போ அப்போல்லாம் வந்து ஈவினிங் வந்து அந்த பேங்க்வெட் மீட்டிங்க்கு முன்னால் there is a networking session இருக்கும். நெட்வொர்க்கிங்னா எல்லோரும் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க, தண்ணி சாப்பிடுவாங்க, எல்லாம் இப்போ சாப்பிடுவாங்க, அனைத்து வகையான மது வகைகள் இருக்கும். அப்துல் கலாம் நானும் வெறும் ஜூஸு, ஆர ஆரஞ்சு ஜூஸ் தான் சாப்பிட்டுட்ருக்கோம். இது மாதிரி இந்த மாதிரி நெட்வொர்க்கிங் லெவலில் இப்படிப்பட்ட ஃபினான்சியர்கள் கலந்து கொள்வது வழக்கம். டாப் லெவல் டிப்ளமேட்ஸ், இந்த மாதிரி உலக பணக்காரர்கள், இண்டஸ்ட்ரி லீடர்ஸ், இந்த மாதிரி ஒரு ஃபினான்சியர்ஸு, சேம்பர் ஆஃப் காமர்ஸ், இதில் இருந்தெல்லாம் வந்து பல்வேறு கம்பெனிஸினுடைய எம்டிஸு, இது மாதிரியான ஆளுகள்லாம் வந்து கலந்துக்கிட்டு ஒவ்வொருத்தர் தங்களை தானே அறிமுகப்படுத்தி நெட்வொர்க்கிங் க்ரியேட் பண்ணுவாங்க. இப்படி பழகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கலாம் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு. அப்போ இதை வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் பக்கத்தில், ஒரு பிரசிடெண்ட் பக்கத்தில் ஒருத்தர் போகணுன்னாலே ஏகப்பட்ட புரோட்டோக்கால் இருக்கும். ஜஸ்ட் லைக் that போகலாம், பேசலாம், அந்த நெட்வொர்க்கிங் செஷனில் பேசலாம் ஒழிய ஒரு தனிப்பட்ட முறையில் பேசுவதற்கு ப்ராப்பரான புரோட்டோக்கால் படி தான் அது போகணும். இது வரைக்கும் அது மாதிரியான ஜெஃப்ரி எப்ஸ்டின் நேரடியாக நரேந்திர மோடியை சந்தித்து சந்தித்தார், தனியாக பேசினார்கள் அப்படின்ற இது வரைக்கும் எந்த விதமான டாக்குமெண்டல் எவிடன்ஸும் வெளியே வரல. ஜெஃப்ரி எப்ஸ்டினுடைய ஃபைல்ஸ் டாக்குமெண்ட்ஸை யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ் வந்து ஜஸ்டிஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்படி அதில் வந்து யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் ஃபைல்ஸில் வந்து எப்ஸ்டினுடைய இமெயில்ஸ் ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழு இதில் வந்து ஒரு ரெஃபரன்ஸ் வந்து ஒரு இமெயில் ரெஃபரன்ஸ் இருக்குது. அதில் Narendra Modi's official state visit to Israel in a very subjective and opinionated வேல சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு அந்த டெக்ஸ்ட்டை பார்த்து படிச்சிங்க அப்படின்னா, the Indian Prime Minister Modi took advice and danced and sang in Israel for the benefit of the U S president. They had met a few weeks ago, it worked. இதுதான் content, subject content of the email. This is the quoted text being circulated in reports about the files தான். அப்போ இதில் என்ன இருக்குது, லிட்ரல் ஃபேஸ் ஆஃப் the வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, It is not a formal diplomatic document, ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடையாது, டிப்ளமேட்டிக் டாக்குமெண்ட் கிடையாது, fact. But Epstein personal commentary on a diplomatic event. ரெண்டு பேர் சந்தித்து கொண்டார்கள், பேசினாங்க. இவர் யூஎஸ் பிரசிடென்ட்டினுடைய நலனுக்காக இஸ்ரேலுக்கு சென்று இவர் டான்ஸ் ஆடி பாட்டு பாடினார்னு போட்டிருக்கு. டான்ஸ் டு the tune அப்படின்னா நீங்கள் லிட்ரலாக டான்ஸ் ஆடினாரு, லிட்ரலாக பாட்டு பாடினாருன்னு எடுத்துக்கலாம். இல்லை வந்து இவருக்கு தகுந்த மாதிரி அவர் அங்கே போய் நடவடிக்கை நடந்த நடந்து கொண்டார், பொலிட்டிக்கலாக அவர் வந்து நடந்து கொண்டார் என்றும் எடுத்துக்கலாம். It worked அப்படின்னா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு அப்படின்னு அர்த்தம். ஓகே, இதில் என்ன இதில் அப்படின்னா இது வந்து ஒன் ஃப்ராக்மெண்ட்டு, எத்தனையோ மில்லியன்ஸ் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, எத்தனையோ மில்லியன்ஸ் ஆஃப் இமெயில் இருக்குது. அதில் ஒன் ஃப்ராக்மெண்ட்டு நரேந்திர மோடியை பற்றி வருது. இவர் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வந்து is a sex trafficker ஒன்று, ரெண்டாவது புரோக்கர், மூணாவது இந்த ஹை ப்ராக்சிமிட்டியை யூஸ் பண்ணி இவர் வந்து பல்வேறு டீல்களை முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு புரோக்கராக செயல்பட்டிருக்கார். அப்போ இப்படி செயல்பட்டவரிடம் நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். அது எப்படிப்பட்ட கனெக்டிவிட்டி? அது வந்து டைரெக்டாக பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியோட கனெக்டிவிட்டி இருந்ததா, இல்லை ஜெய்சங்கரோட கனெக்டிவிட்டியா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய அம்பாசிடர்ஸு கவுன்சில் ஜெனரலோட கனெக்டிவிட்டியா, அங்கே இருக்கக்கூடிய நம்ம எம்இஏனுடைய அஃபீஷியல்ஸோட லிங்க்கு ஏற்பட்டதா, இது எதன் மூலமாக இந்த கனெக்டிவிட்டி வந்தது, யார் மூலமாக இது சொல்லப்பட்டது, இப்படியெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தெரியாது. ஒன்றுமே டாக்குமெண்டல் எவிடன்ஸ் ஒன்றும் இல்லை. அப்போ இதை வந்து it is a baseless personal opinion of a commi convicted criminal, not an official record of any real interaction அப்படின்னு சொல்லுது எம்இஏ. ஓகே, அப்போ இது வந்து ஒரு கன்விக்டட் கிரிமினல் சொல்கிறத நம்ம எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறது. டுக் அட்வைஸ் அப்படின்னு என்னதான் இந்த context of the email, Epstein own interpretation, not an official report from the diplomatic சேனல்னு சொல்கிறாங்க கவர்மெண்ட். ரெண்டாவது, dance and sang, this sounds like a colourful language rather than a factual diplomatic description. Okay, Epstein might have been using metaphorical language about cultural diplomacy, not literally reporting behavior அப்படின்றான். சரிங்களா? ரெண்டாவது, it worked அப்படின்னா Epstein is expressing his view that a certain strategy strengthening U S, India and Israel relations ties was successful. Again irregular for diplomatic communication. அப்போ இந்த மூணுமே வந்து ஒரு ஏதோ ஒரு காத்து வாக்கில் சொல்லிட்டு போனதாக இருக்கு இல்லையா, இது டிப்ளமேட்டிக் கம்யூனிகேஷனுடைய பார்ட் ஆஃப் the இது கிடையாது அப்படின்னு நம்ம த நம்ம எம்இஏ மறுக்குது, கவர்மெண்ட்டு மறுக்குது. அப்போ எம்இஏ என்ன சொல்லுது அப்படின்னா, Trashy rumi ruminations trashy ruminations by a convicted criminal அப்படின்னு. Trashy ruminations by a convicted கிரிமினல்னா என்னது? ஒரு குற்றவாளியினுடைய ட்ராசி ரூமினேஷன்ஸ்னால் வீணான சிந்தனைகள் அப்படின்னு அர்த்தம், வீணான குற்றச்சாட்டுகள். அதை வந்து ஒரு கன்விக்டட் கிரிமினலுடைய வீணான குற்றச்சாட்டுகளை இதை வந்து டஸ் not have any மெரிட்டுன்னு சொல்லி தள்ளி விடுது. ஆனால் அப்போசிஷன் லீடர்ஸ் எல்லாம் வந்து ஏதோ நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படின்னு சொல்லி
அதுவும் இந்த காலகட்டம் அப்படி தானே இருக்குது சார். இப்போ இப்போ ஈரான் மீது பல்வேறு படைகளை குமிச்சு வச்சு பணிய வைக்க முயற்சி பண்ணுறாரு. ஆனால் மோடி மீது எந்தவித இதுவுமே பண்ணலை. ஒரு பேச்சுவார்த்தையின் மூலமாக ரஷ்யாவிடமிருந்தும் ஈரானிடமிருந்தும் நாங்கள் என்ன நிப்பாட்டுறோம், அமெரிக்காவிடமிருந்தும் வெனிசுலாவிடமிருந்தும் அங்கிருந்து நான் எண்ணெய் வாங்க தயாராக இருக்கிறேன்னு மோடி சரணடைகிறார்ல, இது வந்து எதிர்கட்சிகள் இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இருக்குமாங்கிற ஒரு லிங்கை கொண்டு வராங்கல்ல.
கண்டிப்பாக வந்து நம்ம லிட்ரலாக பார்த்தோம்னா மோடி சரணடைஞ்சு தான் விட்டார். ரஷ்யாவினுடைய ஆயில் இறக்குமதியை குறைச்சிட்டாரு. அதானிக்கு வாங்கக்கூடிய ஆயில் இறக்குமதியை குறைச்சாச்சு. குறைச்சி குறைச்சிட்டாங்கன்னு சொல்லி யூஎஸ் செனட் மெம்பரே பேசுகிறார். அவரே டிக்ளரேஷன் கொடுத்துருக்காரு, குறைச்சிட்டாங்க. அப்போ இவங்களை வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃபை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுறாரு ட்ரம்ப்புக்கு. இது ஒன்று, ஒரு இன்சிடெண்ட்டு. ரெண்டாவது இன்சிடெண்ட்டு, வெனிசுலாவை கேப்சர் பண்ணி பதினேழு பர்சன்ட் குளோபல் ஆயில் ரிசோர்ஸில் செவன்டீன் பர்சன்ட் கொண்ட வெனிசுலாவுடைய ஆயிலை நான் தான் ஏற்றுமதி பண்ணுவேன்னு சொல்லி அமெரிக்க ட்ரம்ப் வந்து வெனிசுலாவுடைய சவரனிட்டியில் தலையிட்டு வெனிசுலாவுடைய பிரசிடெண்ட்டை அரெஸ்ட் பண்ணி இப்படி அத்துமீறல் பண்ணிய வெனிசுலாவிடமிருந்து ஆயில் வாங்குவதற்கு ஒப்பந்தம் போட்டிருக்காரு மோடி. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ட்ரம்ப்பிடம் சரணடைந்து விட்டார் மோடி என்பதுதான் தெரியுது. ஓகே, அதனால் ஒரு அதனால தான் பட்ஜெட்லேயே அவங்களுடைய இது சப்போர்ட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே இல்லையே. இப்போ ஐநூறு பர்சன்ட் வரி போடுறாரு. அதனால் கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், ஆம்பூர், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி அத்தனை இண்டஸ்ட்ரியும் இன்றைக்கி அந்த ஐநூறு பர்சன்ட் டேரிஃபினால் பாதிக்கப்படுது. அதை பற்றி அதுக்கான ரிலீஃப் மெஷர் எதுவுமே பட்ஜெட்டில் சொல்லலை. காரணம், ட்ரம்ப்கிட்ட போய் சரணடைஞ்சிட்டாரு, அவர் நம்ம வரியை குறைச்சிருவாருன்னு இவர் நம்பிட்டு இருக்கார்.
ஆனால் காரணம் என்னன்னு கேட்குறப்ப ஈரானை சரணடைய வைக்கிறதுக்கு படைகளை குவிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் மோடியை சரணடைய வைக்கிறதுக்கு ஒரு சின்ன பேச்சுவார்த்தை மூலமாக எப்படி சரணடைய வைக்க முடியும்னு ஒரு
அவ்வளோதான். ஐம்பத்தாறு இன்ச்சு மார்புள்ள மோடின்னு சொல்லிக்கிற வேண்டியதான், இங்கே விஸ்வகுருன்னு சொல்லிக்கிற வேண்டியதான். வெளியில் புலி வீட்டில் எலின்ன மாதிரி இவர் வெளியே எலி வீட்டில் புலி என்ன, அது மாதிரி ஒரு வார்த்தையில் ஒரு மிரட்டலில் பாகிஸ்தான் ஆப்ரேஷன் சிந்தூரை நிறுத்தினவர் தானே மோடி. ட்ரம்ப் கூட டைரெக்டாக மிரட்டலை, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டு மிரட்டிருக்கான், அதுக்கு நிறுத்தினவர் தானே இவர் மோடி. சரியா? இருபத்தேழு மாவட்டம் சொல்லிட்டாரு, நான் தான் போகிறேன் நிறுத்துறேன்னு ட்ரம்ப்பு. இது வரைக்கும் ஒரு மறுப்பறிக்கை விடாதவர் தானே மோடி.
எண்பத்தி ஏழு தடவை எண்பத்தி ஏழு தடவை சொல்லியிருக்கிறார்.
ஆ எண்பத்தேழு தருமா? ஐயோ அப்பா, எண்பத்தேழு வட்டம் சொல்லிட்டாரு. நான் பழைய ஆளாக இருக்கேன், இன்னும் நான் அப்டேட் ஆகலைன்னு நினைக்கிறேன். எண்பத்தேழு முறை சொல்லியிருக்காரு, நீ ஒரு முறை கூட மறுப்பறிக்கை விடாதவர் தானே மோடி. அப்போ எப்படிப்பட்ட வீராதி வீரன், சூராதி சூரன்.
இன்னைக்கு புகழ்ந்துருக்கிறார் சார், உலக அமைதிக்கும் சரி உலக வளர்ச்சிக்கும் சரி முக்கியமான தலைமை ட்ரம்ப்புடைய தலைமை தான் அப்படின்னு மோடி இன்னைக்கு புகழ்ந்து பேசியிருக்கிறார்.
ஆமாம், வேற என்ன பண்ண முடியும்? சர்வாதிகாரிகளாம் சேர்ந்து நாங்கள் தான் அமைதியை கொண்டாடுறோம்னு சொல்லிக்கிற வேண்டியதான். அவன் எங்கள் ட்ரம்ப் வந்து அமெரிக்காவை ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவை காலி பண்ணிகிட்ருக்காரு, அமெரிக்காவை தனிமைப்படுத்திகிட்ருக்காரு. டபிள்யூஹெச்ஓலேருந்து தனிமைப்படுத்துகிறாரு, யூஎன்லேருந்து தனிமைப்படுத்துகிறாரு, ஓகே, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லேருந்து தனிமைப்படுத்துகிறாரு, ஏ என்வரன்மெண்டல் சம்மிட்லேருந்து வெளியே வெளியே வந்துடுறாரு. எல்லா நாடுகளுக்கும் டாரிஃபை வந்து அதிகமாக போட்டு மிரட்டுறாரு. மிரட்டி அமெரிக்காவுக்கு எதிராக செயல்படுறாரு ட்ரம்ப்பு. ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரசிடெண்ட்டு. வெனிசுலாவை பிடிக்கிறாரு, கிரீன்லாண்டை பிடிக்கிறேன்றாரு, இப்போ ஈரானுக்கு கப்பலை அனுப்பி மிரட்டுறாரு. இத்தனையும் பண்ணிகிட்டு இருக்கவர் இவர் அமைதிக்காக பாடுபடுறாரு. இதை சொல்கிறவர் இந்தியாவில் ஜனநாயகத்தின் குரல் வேலையை நடிக்கக்கூடிய மோடி, இந்தியாவின் எதிர்க்கட்சியே இல்லாத மாநிலங்களை உருவாக்கக்கூடிய நிலையில் வந்து அரசியல் பண்ணிகிட்டு இருக்க மோடி, இந்தியாவை வந்து ஒரு மத சார்ப மத சார்பா மத சார்பான நாடாக மாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மோடி, இந்தியாவின் எஜுகேஷன் சிஸ்டத்தை காலி பண்ணக்கூடிய மோடி, இவர் தான் வந்து ட்ரம்ப்புக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. எப்படி இருக்கும்?
இல்லை, இப்போ ட்ரம்ப்பும் சரி மோடியும் சரி இந்த மொசாட்டுடைய வலையில் சிக்கியிருக்கிறாங்க அப்படின்னு ஏற்கனவே இந்த மொசாட்டுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் பல்வேறு லிங்குகள் இருக்குன்னாங்க. இப்போ இந்த ஃபைல் வெளியே வந்திருக்கு. ட்ரம்ப்புக்கு ஒரு அழுத்தமும் மோடிக்கு ஒரு அழுத்தமும் இஸ்ரேல் உளவுத்துறையிலேருந்து ஒரு அழுத்தம் கொடுக்க கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல்லாம் இருக்குல்ல சார், அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, ஒட்டு மொத்தமாக இந்தியாவினுடைய அனைத்து மொபைல் ஃபோனையும் ஒட்டு கேட்கக்கூடிய சாஃப்ட்வேரை உருவாக்கி கொடுத்தது இஸ்ரேல். அதை வச்சு தான் இன்றைக்கி எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களையும் ஒட்டு கேட்டுட்ருக்காங்க மோடி. இஸ்ரேலோட டிஃபென்ஸு டைஅப்பு, ட்ரோன்ஸ்க்கு டைஅப்பு, ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியில் டை டைஅப் பண்ணி நம்ம வந்து வரணுன்றது வந்து அமெரிக்காவுடைய விருப்பம். அதுக்கு நம்ம டைஅப் பண்ணியிருக்கோம், டெக்னாலஜி லெவல் டைஅப் பண்ணியிருக்கோம். அதில் வந்து தப்பு கிடையாது. டெக்னாலஜி லெவல் டைஅப் பண்ணுறது, ஜாயின்ட் வெஞ்சர் கொலாபரேஷன் பண்ணுறது, இதில் வந்து நம்மளுடைய கேப்பபிலிட்டியை நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுல எந்த விதமான இது இது கிடையாது. ஆனால் அதவே எவாஸ்ட்ராப்பிங் பண்ணுறதுக்கு அதவே யூஸ் பண்ணி பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கலில் வந்து ஒரு அட்வான்டேஜை எடுத்துக்கிறதுக்கு, எதிர்க்கட்சிகளை முடக்குவதற்கு, எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை வந்து வேவு பார்ப்பதற்கு, உபயோகப்படுத்துவதற்கு இஸ்ரேல் வந்து இந்தியாவுக்கு உதவியாக இருக்குது. அதே இஸ்ரேல் தான் அமெரிக்காவுக்கும் உதவியாக இருக்குது. ஓகே, அப்போ இந்த ரெண்டு நாட்டு தலைவர்கள் வந்து இஸ்ரேலுடைய உதவியை நாடும் பொழுது இஸ்ரேலில் இவங்க மாட்ட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இவங்க டேட்டா அங்கே போகாதுன்னு என்ன நிச்சயம்? இவங்க டேட்டாவும் அங்கே போயிருக்கும், அவங்க டேட்டாவும் அங்கே போயிருக்கும். ஸோ இஸ்ரேலை பாய்ச்சிக்கிட்டால் ரெண்டு பேரும் எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க. அதானே இஸ்ரேலுடைய திறமை, அவனுடைய டெக்னாலஜி சுப்பீரியாரிட்டி, அவனுடைய டெக்னாலஜி சவரனிட்டி. இதில் வந்து இஸ்ரேல் வந்து அட்வான்ஸாக இருக்காங்க ஒவ்வொரு இதுலையும். ஏன்னா because of the situation. அப்போ அந்த டெக்னாலஜி சுப்பீரியாரிட்டி சவரனிட்டியை வச்சு தான் ஒரு நாட்டை இன்னொரு நாட்டை வந்து நம்ம கண்ட்ரோலில் கொண்டாட முடியும். அப்போ அந்த அதிபர்களை கண்ட்ரோலில் கொண்டாட முடியும். அப்போ இவர் போய் டான்ஸ் ஆடி பாட்டு பாடியிருக்காரு அப்படின்னு இவன் சொல்கிறான்னா, எங்கே போய் டான்ஸ் ஆடினார், எங்கே போய் பாட்டு பாடினார்? இது லிட்ரலாக டான்ஸ் ஆடின மீனிங்கா, இல்லை லிட்ரலாக பாட்டு பாடினாரா, இல்லை வந்து அமெரிக்க அதிபருக்கு பெனிஃபிட் அடைகிற மாதிரியான ஒரு டீலை பேசி முடித்தாரா? எதுவும் தெரியாது நம்மளுக்கு. ஏன்னா இவங்களும் ஒத்துக்க மாட்டாங்க, அவங்களும் ஒத்துக்க மாட்டாங்க. இது அப்படியே காத்தோடு வந்த இது மாதிரி போயிடும். அது எதிர்கட்சிகள் எழுப்புனாலும் அந்த எதிர்கட்சிகள் குறவல் நெரிச்சு ஒன்றுமில்லாமல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
நன்றி சார், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.